بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக மஜ்முஅத்துன் அஷ்ஹாஸ், குறிப்பிட்ட ஒரு சாரார் ஓரிடத்திலே அவர்கள் குடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்கள் அந்த குடியிருக்கும் இடத்திலே கூட்டாக தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டுள்ளதா, அல்லது எல்சமுஹுமுல் ஹுரூஜ் அல் மஸ்ஜித், பள்ளிக்கு சென்று பள்ளிக்கு வெளியாகி பள்ளியிலே தொழுவது அவசியமாகுமா? கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த குழுவினர்கள் ஒரே இடத்திலே குடியிருக்கின்ற குடியிருப்பாளர்கள் பள்ளிகளுக்கு சென்று தொழுவதுதான் அவர்கள் மீது கடமையாகும். ஒரு மனிதர்கள் வாழக்கூடிய அந்த பிரதேச பகுதிகளிலே பள்ளிவாயில் அமைக்கப்பட்டிருந்தால் பள்ளிக்கு சென்று அந்த பள்ளியிலே தொழுவது கடமையாகும். அதே நேரத்திலே ஒருவருக்கோ அல்லது ஒரு ஜமாத்தினருக்கோ வீட்டிலேயோ அல்லது அண்மையில் இருக்கின்ற வீட்டிலேயோ அல்லது வல் மஸ்ஜிது கரீபு மின்ஹும், பள்ளிவாயிலுமும் மிக தொலை தூரமன்றி மிக அண்மையில் இருக்கிற நிலையில் வீட்டிலே தொழுவது ஒரு கூட்டத்தினருக்கோ அல்லது தனிநபருக்கோ ஜாயிஸாகாது. அதே நேரத்திலே பள்ளிவாயல் தூரமானதாக இருக்குமேயானால் அதான் சத்தத்தை கேட்கின்ற அளவுக்கு அன்றி அதற்கு அப்பால் குடியிருப்பவர்கள் வீடுகளிலே அவர்கள் கூட்டாக சேர்ந்து தொழுவதில் தவறு கிடையாது. அதே நேரத்திலே சில சகோதரர்கள் இந்த குறித்த மசலாவிலே கவன இனமாக பொடுபோக்காக இருக்கின்றார்கள்.
சில உலமாக்கள் கூறிய கருத்தை ஆதாரமாக வைத்துக்கொண்டு அவர்கள் கூறுகின்றார்கள், கூட்டுத் தொழுகையின் நோக்கம் தொழுகையின் மீது மனிதர்கள் ஒன்று சேர்வது. வலௌ ஃபி கைரில் மஸ்ஜித், பள்ளிவாயில் அல்லாத இடத்தில் இருந்தாலும் சரி, மனிதர்கள் கூட்டாக வலௌ ஃபி புயூத்திஹிம், அவருடைய வீடுகளிலே தொழுதாலும் கூட அவர்கள் கடமையை நிறைவேற்றி விட்டதாக கருதப்படும். ஆனால் அஸ்ஸஹீஹு, மிக சரியான கருத்தாகிறது, அன்னஹு லாபுத் அன் தகூனல் ஜமாஅத்து ஃபில் மசாஜித், கூட்டுத் தொழுகை பள்ளிவாயில் இருப்பது அவசியமாகும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அதை அல் குர்ஆனும் வலியுறுத்தியிருக்கின்றது. பள்ளிக்கு அதான் கூறப்பட்டு பள்ளிக்கு வராதவர்களுடைய வீடுகளை எரிப்பதற்கு ரசூலுல்லாஹ் நாடியும் இருக்கின்றார்கள், ஆனால் செய்யவில்லை. ஆகவே நபிகளார் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். போர்க்களங்களிலும் அணிகளை இரண்டாக பிரித்து ஒரு அணியினரை முதலில் அவர்கள் நபிகளாரோடு தொழுவார்கள். அவர்கள் மிகுதியை பூர்த்தி செய்து சென்ற பிறகு அடுத்த அணியினர் வந்து நபிகளாரோடு சேர்த்து கொள்வார்கள். போர்க்களத்திலேயும் கூட ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஆயுதங்களை வைத்துக்கொண்டு கூட்டாக தொழுவது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே தனித்து தொழுவதை விட கூட்டாக தொழுவது சிறப்பு. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.